வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நாளைக்கு கந்த சஷ்டி பெருவிழா சூரசம்ஹாரம் நாளைக்கு நடைபெறதை ஒட்டி பார்த்தீங்கன்னா டெம்பரரியாக கார் பார்க்கிங்லாம் பார்க்கிங் எங்கெங்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க சொல்லிட்டு பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இப்போ தூத்துக்குடி மார்க்கமாக வர்றது, அதுக்கப்புறம் திருநெல்வேலி மார்க்கமாக, அதுக்கப்புறம் கன்னியாகுமரி நாகர்கோவில் மார்க்கமாக வர்றவங்க மூணு மூணு பார்க்கிங்குமே எங்கெங்கன்னு இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தூத்துக்குடியிலேருந்து எல்லாம் வண்டி வருது. இப்போ வந்து நான் வீடியோ எடுத்த டைம் எல்லா வெஹிக்கிளுமே உள்ளே போயிட்டு இருக்குது. இப்போ நாளைக்கு சஷ்டி பார்க்கிங்க்கு இப்போ என்னென்ன டெம்பரரி பார்க்கிங் அந்த கணக்கு தான் அது. இப்போ கரெக்டாக இந்த பஸ் வருதா உள்ள, இந்த பஸ் வந்து கரெக்டாக போய் அப்படியே இடதுபுறமாகவும் பார்க்கிங் பண்ணிக்கலாம். நீங்கள் அங்கேருந்து வர்றீங்கன்னா அப்படியே நீங்கள் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா அப்படியே வலதுபுறமாக போட்டிருக்கா வாகனங்கள் நிறுத்தம்னா அப்படியே வலதுபுறமாக போயும் பார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதித்தனார் காலேஜ் வரும். ஆதித்தனார் காலேஜுக்கு அடுத்து ஜேஜே நகர் பார்க்கிங்னு சொல்லி அங்கேயும் பார்க் பண்ணிக்கலாம். ஸோ வந்து அதுக்கேற்ற மாதிரி பார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம திருநெல்வேலி பார்க்கிங் எங்கன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நீங்கள் திருநெல்வேலியிலேருந்து வர்றீங்கன்னா கரெக்டாக இப்போ நான் பாத யாத்திரை நடந்து வந்திருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும், பாரத் பெட்ரோலியம் பங்க் இருக்கும். குமாரபுரம் தாண்டோடனே பாரத் பெட்ரோலியம் பங்க் இருக்கும். அப்படியே காரில் வெஹிக்கிள்ஸில் நீங்கள் வர்றீங்கன்னா, வாகனங்களில் வர்றீங்கன்னா, இருக்கிறேன்னா இப்போ இந்த வாகனங்கள் நிறுத்துமிடம் போட்டிருக்கா, திருநெல்வேலி மார்க்கமாக வர்ற வண்டி நிறுத்துமிடம் இதுதான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி பார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கன்னியாகுமரி நாகர்கோவில் மார்க்கமாக நீங்கள் வர்றீங்கன்னா, இப்போ பரமன்குறிச்சி வழியாக வர்றீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூருக்கு முன், திருச்செந்தூர் என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி இந்த சிவில், அதாவது நேஷனல் பொருட்கள் குடோன் இருக்கும். அந்த ரோட்டில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே லெஃப்ட்டில் பார்க்கிங் இருக்கும். லெஃப்ட்லேயும் இருக்கும், ரைட்லேயும் பார்க்கிங் இருக்கும். பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன்னா நான் வாகனங்கள் நிறுத்துமிடம், அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் ரைட் சைடில் வாகனம் நிறுத்துமிடம். அதே மாதிரி நீங்கள் வந்து குலசை வழியாக வர்றீங்கன்னா கரெக்டாக அந்த எடிசன் ஹாஸ்பிட்டல் இருக்கும், அதில் லெஃப்ட் எடுத்து வரணும் இந்த பார்க்கிங் வர்றதுக்கு. ஸோ அந்த வீடியோ வந்து சூரசம்ஹாரம் பார்க்க வர்ற எல்லா முருக பக்தர்களுக்கு, திருச்செந்தூர் வர்ற எல்லா முருக பக்தர்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. ஸோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.